வணக்கம் மாணவர்களே, இன்று இயல் 1 கவிதை பேழையில் இளம் தமிழே என்ற பாடலில் அமைந்துள்ள இலக்கண பகுதியை காணப்போகிறோம். முதலில் இலக்கண குறிப்பு. செம்பருதி, செந்நிறம், செந்தமிழ் போன்ற சொற்கள் அமைந்துள்ளன. இவற்றிற்கான இலக்கண குறிப்பு, இவை எவ்வகையான சொற்கள், இலக்கண குறிப்பு என்பது எவ்வகையான சொல் என்பதை அறிந்து கொள்வது. செம்மை பருதி, செம்மை நிறம், செம்மை தமிழ் என்று மையீற்று பண்பு பெயர்களாக இவை அமைந்து பிற சொற்களுடன் சேர்ந்துள்ளன. எனவே இவை பண்பு தொகைகள். சொற்கள் செம்மை பருதி என்று செம்மை என்பது பருதியுடன் சேரும்பொழுது மை மறைந்து விடுகிறது. செம்மை என்பது நிறம் என்பதுடன் சேரும்பொழுதும் மை மறைகிறது. செம்மை என்பது தமிழ் என்ற சொல்லுடன் சேரும்பொழுதும் மை மறைகிறது. இவ்வாறு பிற சொல்லுடன் சேரும்பொழுது மையீற்று பண்பு பெயரினுடைய அந்த மை என்ற விகுதி மறைந்தால் அது பண்பு தொகையாகும். எனவே செம்பருதி, செந்நிறம், செந்தமிழ் என்பவை பண்பு தொகைகளாகும். அடுத்ததாக சிவந்து என்பது சிவந்து கிடந்தது, சிவந்து இருந்தது என்பது போன்று இதன் அருகில் ஒரு சொல்லை, அதுவும் வினைச்சொல்லை சேர்த்துதான் பொருள் கொள்ள வேண்டும். சிவந்து என்று மட்டும் தனியாக பொருள் கொள்ள முடியாது. இவ்வாறு இருப்பதனால் ஒரு வினையை கொண்டு பொருள் முடிவு கொள்ளும் வகையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் சிவந்து என்பது வினை எச்சமாகும். அடுத்ததாக வியர்வை வெள்ளம். வியர்வையானது வெள்ளம் போல் ஓடியது, வியர்வையே வெள்ளமாக இருந்தது என்று வியர்வையை வெள்ளத்திற்கு உவமையாக கூறாமல் வெள்ளம் போல் ஓடியது என்று அதை உருவகப்படுத்தி கூறியிருப்பதனால் வியர்வை வெள்ளம் என்பது உருவகமாகும். அடுத்ததாக முத்து முத்தாய் என்பதில் முத்து முத்து ஆய், முத்து என்ற சொல் இருமுறை அடுக்கி வந்துள்ளதனால் இது அடுக்கு தொடர் ஆகும்.